அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆயிலும் நெய்யும் நல்லா சூடானதும் 2 பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வணக்க நீங்கள் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். எண்ணெயிலிருந்து தனியாக பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி நல்லா பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சொல்கிற எல்லா அளவுமே 1/2 கிலோ அரிசிக்கு உண்டானது. தக்காளியும் நல்லா வதங்கி ஒரு ஜூஸி ஃபார்மில் வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். மல்லித்தழையும் புதினாவையும் தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். பாருங்கள், மல்லித்தழை, புதினா, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. அடுத்ததாக நம்ம சாய்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ், நமக்கு பிடித்தமான காய்கறி எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ், அப்புறம் பச்சை பட்டாணி, ஒயிட் பீன்ஸ், ரெட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். குவான்டிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4 கேரட் அப்புறமா 10 பீன்ஸ் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய சோயா ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறமா பச்சை பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். பட்டாணி, ஒயிட் பீன்ஸ், ரெட் பீன்ஸ் எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருக்கேன். பட்டாணி கொஞ்சம் வேக லேட் ஆகும். அரிசி கூட சேர்த்து வேக போட்டோன்னா வேகாது. அதனால் நான் தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுலேயே வேக வைக்கலான்னா காய்கறி எல்லாம் போட்டு அளவான தண்ணி வச்சு ஒரு 2 விசில் தனியாக விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்து வேக வைக்கலாம். பீன்ஸ் வந்து ஆப்ஷனல், ஆனால் பட்டாணி கண்டிப்பாக சேர்த்துனிங்கன்னா தான் பிரியாணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா அது நம்ம சாய்ஸ் தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் 1 கப் பங்கு அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் வேக வச்ச தண்ணி, அப்புறம் மிக்ஸி ஜார் அலசின தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து தான் இதில் ஊற்ற போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கடைசியாக அரிசியும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சேர்த்துருந்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. 2 விசில் வந்தால் போதும். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பின்ன ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.